1956 சட்டப்படி தீர்த்துக் கொள்ளலாம் என்கிற அந்த சட்டம். ஆனால் 1990 வரை அந்த சட்டம் எந்த மாநிலத்திலும் அமலாக்கப்படவில்லை. அதுதான் வேடிக்கை. அதில் பிரச்சனை இல்லை என்பதால் அல்ல, பிரச்சனை இருக்கிறது, தமிழ் இருக்கிறது, இன்னும் பல மாநிலங்களிலே பிரச்சனை இருக்கிறது. ஆனால் சட்டத்தை யாரும் பயன்படுத்தவில்லை. இந்த சட்டப்படி காவிரி பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும். முதன் முதலில் தூசி கிடந்து படர்ந்த அந்த சட்டத்தை தூக்கி எடுத்து இப்படி ஒரு சட்டம் இருக்கிறது, இந்த சட்டத்தின் அடிப்படையில் நடுவர்மன்றம் அமைக்கலாம் என்று சொன்னது நாடாளுமன்ற உறுப்பினர், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உறுப்பினர் காத்தமுத்து அவர்கள். அதன் அடிப்படையிலே தான் அன்றைக்கு நதிநீர் காலத்தின் சட்டப்படி காவிரி நடுவர் மன்றம் அமைக்கப்பட்டது 1990. அந்த 90 நடுவர் மன்றம் சாதாரணமாக அமைத்தார்களா? காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய ஆட்சி இருந்து அமைத்தார்களா? அமைக்கவில்லை. VP Singh அவர்கள் இன்றைக்கு பிரதமராக இருக்கிறார். நாடாளுமன்றத்தில் சட்டம் நிறைவேற்றப்பட வேண்டுமா என்ற தீர்மான வாக்கெடுக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் இருக்கிற 38 நாடாளுமன்ற உறுப்பினர் எதிர்த்து வாக்களிக்கிறார்கள் காவிரி நடுவர் மன்றம் கூடாது என்று. ஒரே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தான் காவிரி நடுவர் மன்றம் அமைக்க வேண்டும் என்று ஆதரவாக வாக்களித்தவர் அண்மையில் மறைந்து போன நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ் அவர்கள். அதற்கு பிறகுதான் நடுவர் மன்றம் அமைப்பதற்கான சட்டம் நிறைவேற்றப்பட்டது. அந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் தீர்ப்பு வந்திருக்க தீர்ப்பை இன்று வரை கர்நாடக அரசு ஏற்கவில்லை. எப்படி கேரள அரசு ஏற்க மறுக்கிறதோ அதுபோல் கர்நாடக அரசு ஏற்க மறுக்கவில்லை. ஏற்க மறுத்தவர்கள் வரையில் போராட்டம் தொடர்கிறது. தமிழகத்தினுடைய நிலையில் தமிழகம் பிரிக்கிற பொழுது மொழிவரி மாநிலமாக பிரிக்கப்பட்டது. நதிநீர் பாய்கிற அடிப்படைகளை பிரிக்கப்படவில்லை. மொழிவரி மாநிலமாக பிரிக்கப்பட்டதால் கேரளா முல்லைப்பெரியாறு பிரச்சனை நமக்கு தொடர்கிறது. கர்நாடகத்திலிருந்து வருகிற முல்லை பெரியார் காவிரி ஆறு பிரச்சனை தொடர்கிறது. காவிரியில் வருகிற தென்பெண்ணையாறு பிரச்சனை தொடர்கிறது. ஆந்திராவில் வருகிற பாலாறு பிரச்சனை நீளுகிறது. இந்த அண்டை மாநிலங்களை நம்பித்தான் தமிழ்நாடு இருக்கிறது. குடிக்கவும் பயன்படுத்தவும் தண்ணீரை கேட்டு பெறவும் போராட வேண்டிய துர்பாக்கிய நிலைக்கு தமிழகம் இன்றைக்கு ஆளாகி கொண்டிருக்கிறது. இதன் ஒரு அம்சம்தான் முல்லை பெரியார். இது வேடிக்கை என்னவென்றால் 1979 உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போகிற பொழுது வழக்கிலே 3 நீதிபதிகள் ஒரு நீதிபதி தாமஸ் என்கிற ஒரு நீதிபதி, அவர் கேரளத்தை சேர்ந்தவர். அவரும் இருந்துதான் தீர்ப்பு வழங்குகிறார். இந்த அணை பலமாக இருக்கிறது என்று ஆய்வு நடத்தி சொல்கிறார். அப்பொழுது அந்த தாமஸை என்ன பாடப்படுத்தினார்கள் கேரளாவிலே தெரியுமா? அடுத்து ஒரு விசாரணை வருகிறது. அடுத்த 12 ஆண்டுகளுக்கு பிறகு அப்பொழுதும் ஒரு தாமஸ் இருக்கிறார். அவர் பொறியாளர்.
தமிழ்நாடு அரசு கேரள அரசனுடைய பொதுப்பணித்துறை பொறியாளர் அவர் ஆய்வு நடத்தி முல்லை பெரியார் அணை பலமாக இருக்கிறது, எந்த ஆபத்தும் இல்லை என்று கேரளத்தைச் சேர்ந்த அங்கே வாழ்கிற பொறியாளர், பொறியாளர் சான்று கொடுக்கிறார். அந்த பொறியாளரை வாழ விடாமல் அடித்து விராட்டினார் தெரியுமா? இந்த இரண்டு தாமசுமே கேரளாவில் இருந்தவர்கள். கேரளாவில் வாழ்க இன்னும் ஒருபடி மேலே போய் சொன்னார் பொறியாளர் தாமஸ், எனக்கு வாய்ப்பு இருந்தால் முல்லை பெரியார் அணைக்கு கீழாக ஒரு இடத்தை வாங்கி நான் வீடு கட்டி குடியிருக்க தயாராக இருக்கிறேன். அப்பொழுதான் நம்புங்களப்பா என்று சொன்னார். எனக்கு முன்னாலே பேசிய தோழர் பெருமாள் அவர்கள் சொன்னது போல திட்டமிட்டு பொய் பிரச்சாரம் செய்யப்பட்டு அந்த அணையை உடைத்து விட வேண்டும் என முடிவெடுக்கிற தீவிரவாத குழுக்கள், சதிவாத குழுக்கள், இனவாத குழுக்கள், இந்திய பேரரசுக்கு எதிராக இருக்கிற குழுக்கள், இந்திய அரசாட்சிக்கு எதிராக இருக்கிற குழுக்கள் எல்லாம் திரண்டு இந்த முல்லை பெரியார் அணைக்கு திட்டமிட்டு முல்லை பெரியார் அணை இடிய போகிறது, கீழே அணை கட்ட வேண்டும், கஞ்சமலையில் அணை கட்ட வேண்டும் என்று முடிவெடுத்து செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். இது மட்டும்தான், இன்னொரு பிரச்சனை தமிழ்நாட்டில் வந்துவிட்டது. தமிழ்நாடு விவசாய சங்கம் அதையும் பேசி அதற்கான முறைகளை திட்டமிட்டிருக்கிறது. என்ன? இடுக்கி மாவட்டத்துக்கு கீழாக சிலந்தி ஆறு ஒன்று ஓடுகிறது. அந்த சிலந்தி ஆறு தான் தமிழகத்துக்குள்ளே கரூர் திருப்பூர் மாவட்டத்தில் வருகிற அமராவதிக்கு தண்ணீர் கொடுக்கிற சிலந்தி ஆறு அதுதான். சிலந்தி ஆறு மூலமாகத்தான் கரூருக்கும் திருப்பூருக்கும் பாசனத்துக்கும் குடிநீருக்கும் அமராவதியிலே தண்ணீர் வருவது சிலந்தி ஆறு மூலமாக. அந்த சிலந்தி ஆற்றில் இன்றைக்கு தடுப்பணை கட்ட தொடங்கிவிட்டார். எந்த அனுமதியும் பெறவில்லை. பயன்பாட்டில் இருக்கிற உரிமை பெற்றிருக்கிற நதிநீர் தாவாப்படை உரிமை பெற்றிருக்கிற தமிழ்நாட்டுக்கு தெரியாது, தமிழ்நாட்டு அனுமதி கிடையாது. சிலந்தியாருக்கு குறுக்கே தடுப்பணை கட்டுகிறார்கள். எவ்வளவு உயரம்? 18 அடி உயரம். தென்பெண்ணை ஆறில்.